சரி, இதுக்கப்புறம் அவங்க என்னதான் பண்ண முடியும்?
<laughs> அதான் என்னச்சு அதாவது
சொல்லுங்க சார், நீங்க சொல்லணும்னு தான் எதிர்பார்க்கிறோம். இதுக்கப்புறம் என்னதான் நடக்கும்? ஒரு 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 முதல் மனைவி இருக்கும்போது இரண்டாவதா ஒரு பெண்ணை வந்துட்டு திருமணம் பண்ணதா வெளியே போட்டோஸ் போட்டாரு. என்ன காரணத்தினால இத்தனை நாள் சொல்லல, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த போட்டோஸ் வெளியே வருது. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு விஷயம் தெரிய வெளியே வருது. சோ அதுக்கப்புறம் திடீர்னு மாசமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சொல்றாங்க, என்னை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்கன்னு ஒரு வெளியே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா வந்துட்டு உனக்கு முதல் மனைவி இருக்கும்போது நீ வந்து மனைவியாக முடியாது, நீ கொடுக்குற கேஸ் எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது இதுக்கப்புறம் அவங்க என்னதான் பண்ண முடியும்? என்ன நீதி தான் கிடைக்கும்? ஏன்னா வயித்துல இருக்கிற குழந்தைக்கு
அதாவது நீதியெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, தர்மம்னு ஒன்று இருக்குல்ல. சமாதானமாக போய் இந்த பாரு எனக்கு ஏதாவது ஜீவனாம்சம் கொடு எனக்கு, ஏன்னா இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் கருவை கலைக்க முடியாது அப்படி ஏதாவது பேசி.
சார், அவர் கருவை கலைக்கணும்னு சொல்லி துன்புறுத்தினாருன்னு வேற அவங்க சொல்லியிருந்தாங்க சார்.
ஆமாம், இல்லை அவரே சொன்னார், அவரே சொல்லியிருக்காரு, நான் வேணுமா குழந்தை வேணுமா, நான் வேணும்னா குழந்தைய கலைச்சிரு அப்படின்னு சொன்னதை பிரசிடலாவே சொல்லியிருக்கு.
அதுக்கும் எந்த கேஸ்? சோ இதுக்கு ஒரு முடிவு கிடையாது அவங்க.
இல்லை அதான் இதுதான் முடிவு. தர்மப்படி முடிவு எடுக்க முடியுமே தவிர சட்டப்படி முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா சட்டப்படி இந்த அம்மா தான் தப்பு செஞ்சவ, இன்னொருத்தி புருஷனுக்கு ஏன் ஆசைப்பட்ட? அதாவது சட்டம்
சார், தவறுங்கிறது ஒரு ஆள சொல்ல முடியாதுல்ல சார், 2 பேருக்குமே என்னதான் இருந்தாலும் அவருக்கும் அதுல வந்துட்டு பங்கு இருக்குல்ல.
ஏங்க இதுல வந்து ஆணும் பெண்ணும் தவறு செய்யறாங்க, வயிற்றுல சுமக்கிறது யாரு? அப்ப உஷாரா இருக்க வேண்டியது யாரு? ஏற்கனவே 2 பேரும் கருக்கலைப்பு பண்ணல, அவன் சொல்லியிருக்கான் கருக்க சுமக்காத கலைச்சிருன்னு சொல்லியிருக்கான். அந்த 2 ஏற்கனவே செய்த 2 கருக்கலைப்புல நீ உஷாராக இருக்க வேண்டாமாங்கிறதான் என்னுடைய கேள்வி.
ஸோ மொத்தமா சொல்லப்போனா Madhampatty அவங்க அவரால் வந்துட்டு பிரசில்டா வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க, அப்படிதானே சார்?
ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்னு நம்ம சொல்றோம், மனசாட்சிப்படி சொல்றோம், தர்மப்படி சொல்றோம். சட்டம் இதை ஏற்றுக்காது. அதாவது இன்னொருத்தியுடைய கணவனை ஒரு பெண்ணு தொடர்பு கொண்டு உடலுறவு கொள்ளலாம், அது வந்து சட்டத்தில் எந்த பாதிப்பும் இல்லாது. அந்த பாதிப்பு அந்த ஆண்மகனுக்கு கிடையாது.